வணக்கம், இது உங்கள் JOB 360 Tamil. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, tnagriculturedepartmentலேருந்து ஒரு வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அதுக்கான கல்வி தகுதி என்ன, ஏஜ் லிமிட் என்ன, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், சேலரி எவ்வளோ இருக்கும் அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக வீடியோ பார்க்கிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் வீடியோ உங்களுக்கு வரும். அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா பெல் ஐக்கான்லேயும் ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க இந்த வீடியோவை பற்றி, இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றி ஃபுல் டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுதான் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு அண்ட் வந்து நோட்டிஃபிகேஷன் பார்க்குறதுக்கான வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், அதில் போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து department of agriculture and farmer welfare டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கு. அதாவது தமிழ்நாடு வேளாண்மை உழவர் நலத்துறையிலேருந்து வந்திருக்கு. இது வந்து ஒரு டெம்ப்ரவரியான ஜாப்ன்றது தான் ஃபஸ்ட்டு லைன்லேயே ப்ளூ கலரில் இன்டிமேஷன் கொடுத்துருக்காங்க. Application are invited for temporary post for state project management unit, எஸ்பிஎம்யூன்றதுக்கான full form தான் அது. இது கண்டிப்பாக வந்து டெம்ப்ரவரியான ஜாப் அப்படின்றது தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த ஜாப்க்கான நோட்டிஃபிகேஷனில் எலிஜிபிலிட்டி அண்ட் குவாலிஃபிகேஷன் தனியாக ஒரு பிடிஎஃபாகவும், அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து தனியாக பிடிஎஃபாகவும், ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து தனியாக ஒரு பிடிஎஃபாகவுமே கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் பார்க்குறதுல உங்களுக்கு எந்த டவுட்டுமே வராது. இப்போ நம்ம வந்து எலிஜிபிலிட்டி அண்ட் குவாலிஃபிகேஷன் பார்க்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனில் நிறைய பதவிக்கான ஜாப் வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து 10th குவாலிஃபிகேஷன்லேருந்து டிகிரி, எம்பிஏ வரைக்கும் இருக்குது குவாலிஃபிகேஷன். இப்போ ஃபஸ்ட்டு ஜாப் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பிஸ்னஸ் அனலிஸ்ட். இதுக்கு வந்து நம்பர் ஆஃப் போஸ்ட் வந்து 3 வேகன்சி கேட்டிருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தோன்னா எம்பிஏ வித் வந்து 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து மேக்ஸிமம் வந்து 45 இயர்ஸ் வரைக்கும் இருக்கலாம். நெக்ஸ்ட்டு ஃபினான்ஷியல் அனலிஸ்ட்டுக்கு வந்து ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதுக்கும் 45 இயர்ஸ் வந்து மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டும் எம்பிஏ ஃபினான்ஸ் ப்ளஸ் வந்து 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து கிளரிக்கல் அசிஸ்டன்ட் வந்து 2 வேகன்சி கேட்டிருக்காங்க. அதுக்கு எனி டிகிரி வித் வந்து 3 to 5 years experience கேட்டிருக்காங்க. மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து 40 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஹெல்ப் டெஸ்க் ஆப்ரேட்டர், இது வந்து 10 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு எனி டிகிரி முடிச்சிருந்தா போதும், வித் வந்து 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ். இதுக்கான ஏஜ் லிமிட் வந்து மேக்ஸிமம் வந்து 35 இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் வந்து 2 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு BSc computer science with 2 years experience கேட்டிருக்காங்க. மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் பார்த்தோன்னா 35 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு டைப்பிஸ்ட் ஜாபுக்கு வந்து 2 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கும் வந்து மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து 35 இயர்ஸு. இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தோன்னா நம்ம கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட் டெக்னிக்கல் எக்ஸாம், அதாவது டைப்ரைட்டிங் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணியிருக்கணும். அது வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷில் வந்து ஹையர் முடிச்சிருக்கணும், வித் வந்து 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டு அக்கௌண்டன்ட் ஜாப்க்கு ஒரு வேகன்சி இருக்குது. அதுக்கு ஏஜ் லிமிட் வந்து 45 இயர்ஸ் வந்து மேக்ஸிமம் இயர்ஸ் கொடுத்துருக்காங்க.
அதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோன்னா MCom with 10 years experience கேட்குறாங்க. வித் சவுண்டிங் நாலேஜ் இன் அக்கௌண்டிங்கில் கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டு எயித்து வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஜாபுக்கு ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் வந்து எஸ்எஸ்எல்சி தான். 10th முடிச்சிருந்தாலே இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். மினிமம் ஏஜ் லிமிட் வந்து 18 இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகியிருக்கணும்னு தான் கொடுத்துருக்காங்களோ தவிர்த்துட்டு மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் கொடுக்கல. இதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த ஜாப்க்கான விண்ணப்பம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். அதாவது அப்ளிகேஷன் ஃபார்ம், இது வந்து நம்ம ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ண போகிறோம். அதனால அவங்க கொடுத்துருக்க அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு அதில் அவங்க கேட்டிருக்க டீட்டெயிலெலாம் ஃபில் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ஒட்டிடுங்க. நார்மலாக வந்து name, father name, gender, date of birth அப்படின்னு ஜென்ரல் டீட்டெயில்ஸ் கேட்டிருப்பாங்க. அதெல்லாம் ஃபில் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு லைனில் வந்து அப்ளிகேஷன் ஃபார் the post, எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறோன்றதை அந்த டேஷ் கொடுத்துருக்காங்களா, அதுலேயும் ஃபில் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு கம்யூனிட்டி கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பெர்மனெண்ட் அட்ரஸ்ஸு, ப்ரெசென்ட் அட்ரஸ், இப்போ எங்கே ஒர்க் பண்ணுறோம் அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே கேட்டிருப்பாங்க. அது எல்லாத்தையுமே தெளிவாக நீங்கள் வந்து அதிலே ஃபில் பண்ணிடுங்க. ஃபில் பண்ணிவிட்டு இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் கூட சில டாக்குமெண்ட்ஸ் வந்து அட்டாச் பண்ண சொல்லியிருப்பாங்க. அதை வந்து லாஸ்ட் பேஜில் கொடுத்துருப்பாங்க. இந்த அப்ளிகேஷனில் வந்து நம்ம மொபைல் நம்பர், இமெயில் ஐடியும் லாஸ்ட்டாக கேட்டிருப்பாங்க. எதுக்குன்னா வந்து இந்த அப்ளிகேஷனில் அவங்க கொடுத்துருக்க எல்லாத்தையுமே நீங்கள் கண்டிப்பாக ஃபில் பண்ணணும். எதையுமே வந்து மேண்டேட்ரியாக வந்து ஸ்கிப் பண்ணக்கூடாது. எல்லாத்தையுமே வந்து நம்ம கம்பல்சரியாக வந்து ஃபில்அப் பண்ணி தான் அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணணும். நெக்ஸ்ட்டு ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதையும் ஒரு தடவை நல்லா ரீட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நம்ம அப்ளை பண்ண போகும்போது நம்ம அப்ளை பண்ணுற போஸ்ட்டுக்கான எலிஜிபிலிட்டி க்ரிட்டீரியாவெலாம் நல்லா ரீட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த வேகன்சி, டென்டேட்டிவ் வேகன்சி வந்து கண்டிப்பாக வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஜாப் வந்து கண்டிப்பாக வந்து டெம்பரவரி ஜாப் தான், கான்ட்ராக்ட் பேஸில் தான் எடுப்போம், பெர்மனன்ட் ஜாப் கிடையாது அப்படின்ற பாயிண்ட்டை தான் கொடுத்துருக்காங்க. ஃபிஃப்த்து பாயிண்ட் வந்து நல்லா போல்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதாவது இதுக்கான அப்ளிகேஷன் வந்து 30/3/2024க்குள்ளே வந்து ஃபில் பண்ணி நம்ம அனுப்பணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதாவது அவங்க கையில் 30/3/2024க்கு முன்னாடி இந்த அப்ளிகேஷனுக்கான ஃபார்ம் வந்து போய் சேர்ந்துடணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷனை வந்து நம்ம அனுப்புறதுக்கான அட்ரஸும் அதில் கொடுத்துருக்காங்க. அந்த அட்ரஸை வந்து நம்ம கவர் மேலே எழுதுவோம். எழுதிட்டு எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்றதுமே நம்மளோட போஸ்ட்டு கவருக்கு மேலே மென்ஷன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அப்படி நீங்கள் மென்ஷன் பண்ணட்டா மேபி வந்து ரிஜெக்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குன்றதை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 30/3/2024க்கு முன்னாடி வராத அப்ளிகேஷன்லாம் வந்து ரிஜெக்ட் பண்ணப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஜாப்க்கான எக்ஸாம் டேட்டு, டைமு, அப்புறம் வந்து ஷார்ட் லிஸ்டட் ஆகிறவங்களுக்கான இன்டர்வியூக்கான டேட்டு, இது எல்லாத்தையுமே வந்து அவங்க வந்து போஸ்ட்டில் வந்து நமக்கு கம்யூனிகேட் பண்ணுவாங்க அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான், இந்த ஜாப்க்கான ஃபுல் டீட்டெயிலுமே வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இந்த ஜாப்பை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா இந்த ஜாப்க்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றதுல வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கான்லேயும் ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.